சமையலறையில் நம் அம்மாக்கள் செய்யும் ஒரு எளிமையான செயல் வாழ்க்கையின் ஆழமான ஒரு தத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது தெரியுமா? ஒரு பெரிய பானை நிறைய சோறு வெந்துவிட்டதா என்று பார்ப்பதற்கு அம்மா என்ன செய்வார்கள்? ஒவ்வொரு பருக்கையாக எடுத்துப் பார்ப்பார்களா? இல்லை இல்லை. ஒரே ஒரு பருக்கையை விரலால் நசுக்கிப் பார்த்து அந்த முழு பானையின் தன்மையையும் நொடியில் தெரிந்து கொள்வார்கள். அதுதான் நம் காலத்தால் அழியாத பழமொழி, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். இந்த பழமொழி சமையலுக்கு மட்டுமல்ல, மனிதர்களின் குணாதிசயங்களுக்கும் அப்படியே பொருந்தும். ஒருவர் பேசுவது, பழகுவது, நடந்து கொள்வது எல்லாவற்றையும் நாம் மொத்தமாக எடை போட வேண்டியதில்லை. ஒரே ஒரு தருணம், ஒரே ஒரு செயல், ஒரே ஒரு சொல் போதும். ஒருவர் கோபத்தில் மற்றவர்களிடம் எப்படி நடந்து கொள்கிறார்? சிறிய சிரமத்தில் அவர் எடுக்கும் முடிவு என்ன? பணம் கொடுக்கல் வாங்கலில் அவருடைய நேர்மை எப்படி வெளிப்படுகிறது? இந்த குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் வெளிப்படும் அவருடைய ஒரே ஒரு செயல் அவருடைய ஒட்டுமொத்த பண்பையும் நேர்மையையும் குணத்தையும் நமக்கு துல்லியமாக உணர்த்தும். ஒரு பானையில் இருக்கும் அத்தனை சோறும் அந்த ஒற்றைச் சோற்று பருக்கையில் தெரிவது போல, ஒரு மனிதரின் அடிப்படை குணம் அவருடைய சிறிய செயலில் தெளிவாகத் தெரியும். ஆகவே நாம் யாரை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறோமோ, அவருடைய மிகப்பெரிய சாதனைகளையோ நீண்ட பேச்சுக்களையோ கவனிக்கத் தேவையில்லை. அவர் அன்றாட வாழ்வில் சாதாரண தருணங்களில் எப்படி நடந்து கொள்கிறார் என்பதை மட்டும் கூர்ந்து கவனியுங்கள். அந்தச் சிறிய பதம் போதும் அந்த முழு மனிதரையும் நீங்கள் புரிந்து கொள்ள. இனிமேல் நீங்கள் யாரையாவது மதிப்பிடவோ நம்பவோ முயற்சிக்கும்போது, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்ற பழமொழியை நினைவில் கொள்ளுங்கள். கவனியுங்கள், ஒரு சோற்றுப் பருக்கை போல ஒருவரின் உண்மை குணம் எப்போதுமே வெளிப்படும்.